வணக்கம். ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக துணை போகும் அதிமுக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தற்பொழுது திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுள்ளதற்கு எதிராகவும் நூறு நாள் வேலையை ஒழிக்கும் சட்டம், விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் என ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வளர்ச்சியை தடுத்து வரும் ஒன்றிய பாஜக அரசையும் அதற்கு அடிபோகும் அதிமுகவையும் கண்டித்து தமிழ்நாட்டின் அனைத்து மாநகராட்சிகளிலும் தலா ஒரு இடத்திலும் மற்றும் கழக ஒன்றியம், நகரம், பேரூர் அளவிலும் வரும் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை பத்து முப்பது மணி அளவில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதி மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி, நூறு நாள் வேலை திட்ட நிதி இரண்டாயிரம் கோடி, குடிநீர் இணைப்பு திட்ட நிதி மூவாயிரத்தி நூத்தி பதினோ பனிரெண்டு கோடி உள்ளிட்ட எந்த நிதியையும் விடுவிக்காமல் வளர்ச்சி திட்டத்திற்கு ஒரு பைசா கூட ஒதுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்துள்ளது பாஜக அரசு. நிதி மறுப்பு ஒருபுறம் என்றால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தை சிதைத்து நூறு நாள் வேலையை செய்யாமல் கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் சட்டத்தை திரும்ப பெறவோ அதற்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்கவோ செய்யாமல் ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்துள்ளது ஒன்றிய பாஜக அரசு. அதோடு அமெரிக்காவின் விவசாயம் சார்ந்த பொருட்களை இங்கே இறக்குமதி செய்து விற்க ஒப்புக்கொண்டு நமது விவசாயிகளின் வாழ்வையே கேள்விக்குறியாக்கியுள்ளது. நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்களையும் வலியுறுத்தி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் அனைத்து மாநகரங்களிலும் தலா ஒரு இடத்திலும் மற்ற இடங்களில் நகர, ஒன்றிய, பேரூர் அளவிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் தற்பொழுது கூட்டணி கட்சிகளின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அஇஅதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து போராட்டம் நடத்துவது நிலையில் திமுகவும் தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.